தேவையில்லாமல் ஏதாவது சொல்லுவாங்க, தேவையில்லாத கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி விடுவாங்க. நீ அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, நீ அதை செஞ்சிரு, இதை செஞ்சிரு, உனக்கு பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. தயவுசெய்து காதிலே வாங்காதீங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ, உங்களுடைய உண்மையான உறவு என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேட்டு நடங்க. அதை விட்டுட்டு புகழ்ச்சிக்கோ, உங்களை வந்து புகழ்ந்து பேசுகிறாங்கங்கிறதையோ அல்லது இகழ்ந்து பேசுகிறாங்கிறதையோ மைண்டில் மட்டும் எடுத்துக்கிறவே எடுத்துக்கிறாதீங்க. ஏன்னா இங்கே தூற்றுவதும் போற்றுவதும் உங்களை வீழ்த்துவதற்காகவே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மிதுனராசி என்பவர்கள் ஆடி மாதத்தில் அற்புதமான மாற்றத்தை சந்திப்பீங்க. எதுலேயும் யார் என்ன சொன்னாலும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக முடிவெடுத்து உங்களுடைய சுய சிந்தனை மூலம் மட்டும், சுய சிந்தனையை மட்டும் பயன்படுத்தி செஞ்சீங்கன்னா நம்மளுடைய மிதுனராசி அன்பர்களுக்கு ஆடி மாதம் அற்புதத்தை அள்ளி வழங்கும் என்பது உண்மை.